ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எங்கே அப்படின்னா hyderabadல் ஒரு லேக்கில் உள்ளது. பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கும். நைட்டில் வந்து போனது. நைட்டு ஷோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த லேக்கில். அதுவும் இங்கேருந்து பார்க்கறதுக்கு எங்கே பார்த்தாலும் ஒரே பில்டிங்காக இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் ஒரே பில்டிங்காக இருக்குது. இப்போ நைட்டில் வந்து கலர் கலர் லைட் போட்டு நைட் ஷோ வந்து இருந்தது. நேற்று வந்து பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் ஃபுல் பில்டிங்கு லைட்டு போட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பாருங்கள், இந்த பக்கம் வந்து ஃபுல்லாகவே இது ஏரி தான், லேக் தான் எடுத்துருக்குது எல்லாமே. பார்க்கறதுக்கு வெளிநாடு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த hyderabadல் நிறைய லேக்ஸ் இருக்குது. இது நைட்டில் வந்து எடுத்தது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. வந்து இந்த ஏரியை விட்டு வர மனசே இல்லை சொல்ல, அவ்வளோ அழகாக வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பைக்கில் போகும்போது எடுத்த வீடியோ ரெண்டையும் வந்து சேர்த்து போட்டிருக்கேன். எப்போவுமே hyderabadல் அந்த இடத்த தாண்டி போகும்போது பெரிய தீபம் இருக்கும். இங்கே பக்கத்துலேயே ஒரு பெரிய லேக் இருக்குது. இங்கே பாருங்கள், பெருசாக தீபம் வந்து வச்சுருப்பாங்க. போகும்போது வரும்போது பிர்லா மந்திருக்கு எதிர்க்க இருக்குது. பிர்லா மந்திரிலேருந்து பார்க்கவும் இந்த தீபம் வந்து தெரியும். hyderabadல் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு தீபம் சொல்லலாம். போகும்போது ரொம்ப பைக்கில் போகும்போது வந்து எடுத்தது, ட்ராவலில் வந்து எடுத்தது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து பக்கத்துலேயே வந்து இருக்குது பாருங்க, பெரிய பில்டிங் எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு பிரமாதமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much வாட்சிங்.